இப்போ அந்த ஆர்ட் ஆஃப் லேசினஸ் புக்கில் வந்து focus on your self, இந்த ஃபோக்கஸ் ஆன் your செல்ஃபுங்கிற டாப்பிக்கை இதில் நான் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கால்வாசி பீப்புள் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்களாம். அது அவங்க ஏன் வருத்தப்படுறாங்கன்னா, அவங்களுக்கு கண்ட்ரோலே இல்லாத விஷயத்தை நினச்சி வருத்தப்படுவாங்களாம். அதான் சொல்கிறாங்க, people are constantly worrying about things they can control. அவங்களால அவங்களுக்கு கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தை நினச்சி நம்ம அவங்க வருத்தப்பட்டு அவங்களுக்கு என்ன யூஸ் ஆக போகுது? ஸோ அவங்க என்னாச்சும் அவங்க கண்ட்ரோலில் இருக்கிற விஷயமா இருந்தால் அவங்க வருத்தப்படாமல் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. அது ஆக்ஷன்ஸ் எடுத்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஆக்ஷன்ஸ் ஏற்ற மாதிரி அதுக்கான ஒரு முடிவு கிடைக்கும். ஸோ இவங்க இதெல்லாம் பண்ணாமல் கண்ட்ரோல் இல்லாத விஷயத்தை நினச்சி அவங்க வருத்தப்படுறதுக்கு யூஸும் இல்லை. இதுதான் வந்து டோனி, மகேந்திர சிங் டோனி, இந்தியன் கிரிக்கெட்டர், அவர் வந்து சொல்லுவார், focus on what you control அப்படின்னு சொல்லுவார். அது வந்து ரொம்ப ஒரு பெட்டராக இருக்கும். அப்புறம் வந்து அதுதான் சொல்லுவாங்க, நீ வந்து ப்ராசஸ் வந்து நீ கரெக்டாக பண்ண அப்படின்னா உனக்கு வந்து ரிசல்ட்ஸை நினச்சி நீ பயப்பட வேணாம், ஏன்னா உன் ப்ராசஸே உனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம ஹேபிட்டை சரியாக வச்சுக்கிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கான ரிசல்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நான் ஒரு மனுஷன் நான் மாறணும்னு நினச்சாலே அவன் வந்து அவனோட ஹேபிட்டை வச்சுக்கிட்டாலே போதும். அதுக்கு அந்த ரெகுலராக அந்த ஹேபிட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதில் பார்ப்போம்.